ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக போராடி உயிர் நீத்த மான மறவர்களுக்கான நூற்றாண்டு பெருவிழா. இன்று நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற அனைத்து இடஒதுக்கீடுகளுக்குமான சூத்திரதாரி இந்தியா முழுக்க தனது பயணத்தை தொடங்கி எல்லா மாநிலத்திலும் பின்தங்கியவர்களும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கான வாழ்க்கை முறையை பார்த்து அதன் பிரகாரம் ஒரு அறிக்கை தயார் செய்து இந்திரா காந்தி அம்மையாரிடம் கொடுத்து இன்று நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் அத்தனை இட ஒதுக்கீட்டிருக்கும் சூத்திரதாரி எங்கள் தாத்தன் ஆனைமுத்து. அவனை வைத்து எவனோ ஒரு ஈரோடு ராமசாமி என்ற ஒரு பெரியாரை தூக்கி கொண்டு வருகிறார்கள். அதே போல்தான் எனக்கு தெரிந்து எத்தனையோ புரட்சியவாதிகள் நம்ம நாட்டில் இருந்திருக்கிறார்கள். மரண தண்டனை உச்ச நீதிமன்றத்தால் மரண தண்டனை தீர்மானிக்கப்படுகிறது. எல்லோரும் அவரிடத்தில் பேசுகிறார்கள், நீங்கள் ஜனாதிபதிக்கு கருணை மனு எழுதுங்கள், உங்களுக்கு உயிர் பிச்சை கிடக்கும் என்கிறார்கள். ஆனால் தாத்தன் கலிய பெருமாள் தான் ஒரு சமூக மாற்றத்திற்கான அடிப்படை புரட்சியவாதியாக போராளியாக உருவெடுத்த என்னால் உயிர் பிச்சை கேட்டு மன்னிப்பு கேட்டு உயிர் பிச்சை பெறும் அளவுக்கு என்னால் இறங்கி வர முடியாது, மரணம் என் மயிருக்கு சமமானது என்று மன்னிப்பு கேட்காமலே வாழ்ந்து மறைந்தான் எங்கள் தாத்தன். இன்னொரு தாத்தன் கலிபெருமாள். இப்படி மூன்று தாத்தன்மார்கள். நல்ல வேலையப்பா, நீங்கள் அவனை கொண்டாடவில்லை. ஒருவன் பறையன் என்றும் ஒருவன் படையாச்சி என்றும் நீங்கள் தூக்கவில்லை. ஆனால் தமிழ் தேசிய இனத்தின் பிள்ளைகள் நாங்கள் தமிழர்கள் என்று அவர்களை கொண்டாடுகிறோம். நீ மறந்து விட்டாய். முந்திரி காட்டு முத்துலா எங்கள் அண்ணன் எங்கள் ஐயா தாத்தா ஆணை முத்து அவர்கள், நீங்கள் மறந்து போனீர்கள். வடார்காடு தென்னார்காடு மாவட்டத்திலே வாழ்ந்த மக்கள் நீங்கள் புலவர் கலிய பெருமாளையும் ஐயா இளைய பெருமாளை நீங்கள் மறந்து போனீர்கள். யார் மறக்கடித்தார்கள்? சாதிக்கு கட்சி வச்சு நடத்துறிய, அப்படி சாதிக்காரனா கூட நீ கொண்டாடலையடா, நீ கொண்டாடலையே. மறுமலர்ச்சி செய்த மான தமிழர்கள் இந்த நிலத்துல நீ அவனை பூரா விட்டுட்டு யார் யார் பின்னாடியோ போயிட்டு இருக்க. அவர்கள் இருந்தார்கள். இன்னைக்கு அண்ணன் சீமான் தலைமையில் அவர்கள் ஆன்மாக்கள் புனிதப்படுத்திக் கொண்டு இருக்கிறது. நாங்கள் தூக்கி சுமப்போம் அவரின் கனவை, அவர் பிள்ளைகள், அவர் பேர குழந்தைகள். நாங்கள் சாதி கடந்து மதம் கடந்து இனமாக நாங்கள் தூக்கி சுமப்போம்டா, தூக்கி நாங்கள் சுமப்போம். அதுபோலதான் நான் தமிழரசன், தமிழ்நாடு விடுதலை படை. சாதாரண மண் அல்ல இந்த காட்டு மன்னார் கோயில். இந்த மண்ணு புரட்சிய வித்துகளை உயிர்ப்பித்த ஒரு மண்ணு. இன்னைக்கு எப்படி கிடக்கு? எப்படி கிடக்கு? சாதிய சிக்கல்கள். ஒரு அண்ணன் ஆரியத்தின் அடிமையாக இருக்கிறான் தமிழ்நாட்டில் கட்சி வைத்துக் கொண்டு, இன்னொரு அண்ணன் கட்சி வைத்திருக்கிறான் திராவிடத்தின் அடிமையாக இருக்கிறான். இரண்டு அடிமைகளுக்கு மத்தியிலே ஒரு அண்ணன் கட்சி வச்சிருக்கான். வாருங்கள் நாம் தமிழராக இருப்போம் என்று.
எத்தனை ஆண்டு காலம் நீ இந்த சாதி பெருமை நீ அப்படியாவது செய்தாயா? பேண்டம் டைரக்டர் வெற்றிமாறன் தான் துணிஞ்சு துணிஞ்சு புலவர் கலியபெருமாளோட கதையை விடுதலையில வச்சாரு. அதுக்கு ஒரு மாஞ்சா வேணும், அது வெற்றிமாறன் தான் செஞ்சான். இப்படி எண்ணற்ற எண்ணற்ற மாணவர்கள் கதையை திரைப்படமா எடுக்க வேண்டிய நிலை வந்திருக்கு. எங்க ஐயா பாரதி, மருத்துவர் பாரதி செல்வன் சொன்ன மாதிரிதான், ஏமா அவனோட கதையெல்லாம் வரலாறா எமக்கு எழுதியிருக்கிறான். இடஒதுக்கீடுக்கும் பெரியாருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை, இடஒதுக்கீடுக்கும் கருணாநிதிக்கு எந்த சம்பந்தம் இல்லை, இடஒதுக்கீடுக்கும் திராவிட கழகத்துக்கும் திருட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் அவன் கதையெல்லாம் வரலாறா என்று வடித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் எங்க வரலாறு கதையா கூட இல்லையப்பா, கதையா கூட இல்லையப்பான்றான் வெற்றிமாறன் கிளைமாக்ஸில் அந்த காட்சியை வைத்திருப்பார். இன்று நாங்கள் உரக்க கோருகிறோம், கதையல்ல இனி வரலாறு. எம் தமிழ் தேசிய இனத்தில் கருவாகக்கூடிய அத்தனை கருவிற்கும் தமிழ் தேசிய இனத்தின் மூத்தவர்கள் முன்னத்தியர்கள் வரலாற்றை நாங்கள் கற்பிப்போம், கற்பித்துக் கொண்டே இருப்போம். நீ அடி, எங்களை அடி, எங்களை ஒடுக்கு, எங்களை நசுக்கு, எங்கள் உரிமைகளை பறி, எங்கள் நடுத்தருகளை நிறுத்து. அப்ப தாண்டா அந்த எருமத்தோல் தமிழனுக்கு உணர்ச்சி வரும். இன்னாட்டி இன்னாட்டி திராவிடத்தால் நாங்கள் வீழ வேண்டும், வீழ்த்தப்பட வேண்டும். அப்ப தாண்டா சீமான் மாதிரி மான தமிழர்கள் லட்சோ லட்சம் பேர், 37 லட்சம் அல்ல 2 கோடி தமிழர்கள் 26 வாக்களித்து அரியணை ஏற்றுவார்கள். எங்களை நசுக்கு, எங்கள் உரிமைகளை பறி, எங்களை பிரித்தாலு, எங்கள் சாதியாக பிரி, மதமாக பிரி, எல்லா சூழ்ச்சியும் நீ செய். அந்த சூழ்ச்சியெல்லாம் முடிச்சு போட்டு முற்று சந்தில ஒரு மூலையில போடுறதுக்கு நாங்கள் காத்திருக்கிறோம். தமிழ் தேசியம் தான் இதன் இறுதி தீர்வு. தோழர் தமிழரசன் சொல்வார், அண்ணன் தமிழரசன் சொல்லுவான், இந்தியா என்பது தேசிய இனங்களின் சிறைக்கூடம் என்பான். அப்படித்தான் இந்தியா எங்கும் தேசிய இனங்கள் சிறைக்கூடமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்றால் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அன்பான உறவுகளே, நாம் மறந்து விடுவோம், சாதிகளை கடந்து விடுவோம், மதங்களை கடந்து விடுவோம். ஒரு தூய அரசியலை எடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் வர வேண்டிய ஒரு கட்சி நாம் தமிழர் தான். இந்த மூத்தவர்கள் முன்னத்தியர்களுக்கு, எம் பெரும் பாட்டன்களுக்கு புகழ் வணக்கம் செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.